Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் பதினேழு. தனக்கும் விக்காமிற்கும் இடையே நடந்த உரையாடலை பற்றி எலிசபெத் ஜேனிடம் கூறினாள். ஜேன் மிகுந்த ஆச்சரியத்துடனும் அக்கறையுடனும் கேட்டுக்கொண்டாள். பிங்க்லியின் மதிப்பில் உயர்ந்து இருக்கும் டார்சி எப்படி அதற்கு அருகதையற்றவனாக இருக்க முடியும் என அவளுக்கும் புரியவில்லை. மேலும் பார்ப்பதற்கு இனிமையானவனாய் இருக்கும் விக்காமின் உண்மையை பற்றி கேள்வி கேட்பது என்பதும் அவளால முடியாத ஒன்று. அவன் மிகவும் கடுமையாக நடத்தப்பட்டிருப்பான் என்பதே அவளுக்கு அவன்பால் இரக்க உணர்ச்சி ஏற்படுத்தியது. இருவரை பற்றியும் நல்ல விதமாகவே நினைக்க தோன்றியது. இருவரது நடத்தைக்கும் பின்னணியில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது தவறாகவும் இருக்கலாம் அல்லது சந்தர்ப்பவசத்தால் நடந்ததாகவும் இருக்கலாம் என மட்டும் நினைக்க தோன்றியது. இருவருமே ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என நான் நினைக்கிறேன். ஆனால் எவ்வாறு என்பது நமக்கு தெரியாது. வேண்டாதவர் யாரேனும் ஒருவர் இருவருக்கும் இடையே தவறான அபிப்பிராயம் ஏற்படும்படி நடந்து கொண்டிருக்கிறான். இருவருமே தவறு செய்தும் இருக்கலாம். இருவரையும் பிரித்தது என்ன என்ற உண்மையான காரணத்தை கண்டுபிடிப்பது நம்மால் முடியாத காரியம் என்றாள் ஜேன். உண்மைதான். அந்த ஒருவர் செய்த குற்றம் என்ன என்பதையும் கண்டுபிடித்து அவரும் நிரபராதி என்பதனை தெளிவாக்கிவிடும். இல்லையென்றால் நாம் அவரை பற்றி தேவையில்லாமல் தவறாக நினைக்க நேரிடும் என்றாள். நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சிரி லிசி, ஆனால் என் அபிப்பிராயம் சரி என்று தெரிந்த பிறகு நீ சிரிக்க மாட்டாய். தன் தகப்பனாரால் மிகவும் நேசிக்கப்பட்ட ஒருவனை யாருக்கு உதவுவதாக வாக்கு கொடுத்தாரோ அவனை இவ்வண்ணம் நடத்தியிருந்தால் அது டார்சிக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை கொடுத்திருக்கும். இப்படி செய்யவே முடியாது. சாதாரண மனிதாபிமானமும் தன்னுடைய நடத்தையை மதிப்பவனாகவும் இருக்கும் ஒருவனுக்கு இவ்வாறு நடந்து கொள்ள முடியாது. நெருங்கிய நண்பனாக இருப்பவனுக்கு எப்படி அவனை பற்றி தெரியாமல் இருக்க முடியும்? இல்லை, இதில் வேறு ஏதோ இருக்கின்றன என்றாள். எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நடந்த விஷயங்கள் பெயர்கள் உள்பட விக்காம் சொன்னதிலிருந்து அவனாகவே கற்பனை செய்து சொன்னதற்போல தெரியவில்லை. பிங்க்லி தான் சுலபமாக ஏமாந்திருக்கிறான் என நான் நம்புகிறேன். உண்மை இல்லையெனால் டார்சி வந்து இதற்கு மறுப்பு கூறட்டுமே. மேலும் விக்காமின் தோற்றத்தில் உண்மை இருந்தது என்றாள் எலிசபெத்.
மிகவும் கஷ்டம், மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. என்ன நினைப்பது என்று புரியவில்லை என்றாள் ஜேன். நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். என்ன நினைப்பது என்பது எனக்கு சரியாக புரிகிறது என்றாள் எலிசபெத். பிங்க்லி ஏமாந்திருக்கிறான் என வெளியே தெரிய வந்தால் மிகவும் கஷ்டப்பட வேண்டி வரும் என்பதனை பற்றி மட்டுமே ஜேனால் அப்பொழுது நினைக்க முடிந்தது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நடனம் வரும் செவ்வாயன்று நடத்த தீர்மானிக்கப்பட்டு அதற்கு அழைக்க பிங்க்லியும் அவனது சகோதரிகளும் நேரில் வந்ததால் தோட்டத்தில் இருந்த இரு சகோதரிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இரு பெண்மணிகளுக்கும் ஜேனை பார்த்து மிக்க சந்தோஷமடைந்தனர். பார்த்த வெகு நாட்களாகிவிட்டதாகவும் தங்களை விட்டு பிரிந்து வந்த பிறகு என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் எனவும் விசாரித்தனர். அவர்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. மிஸ்ஸஸ் பெனட்டை எவ்வளவு தூரம் தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் தவிர்த்தார்கள். எலிசபெத்திடமும் அதிகம் பேசவில்லை. மற்ற எல்லோரிடமும் அறவே பேசவில்லை. மிஸ்ஸஸ் பெனட்டின் உபச்சாரத்திலிருந்து தப்பிக்கும் வண்ணம் தங்கள் இருக்கையிலிருந்து எழுந்து அவசரமாக கிளம்பினார்கள். அவர்களுடைய இந்த செய்கை சகோதரனுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. இந்த குடும்பத்தின் எல்லா பெண்களுக்கும் நெதர்ஃபீல்டில் நடக்க இருக்கும் நடனம் மிக்க சந்தோஷத்தை அளித்தது. பகட்டான அழைப்பிதழ் அனுப்புவதற்கு பதில் பிங்கிலியே நேரில் வந்து கூப்பிட்டது தனது மூத்த மகளுக்கு கிடைத்த பெருமையை மிஸ்ஸஸ் பெனட் நினைத்தார். தன் இரு தோழிகளிடம் சந்தோஷமாக இருக்கப் போவதை பற்றியும் அவர்களது சகோதரனின் கவனிப்பும் கிடைக்கும் என்பதை பற்றியும் ஜேன் கற்பனை செய்து கொண்டிருந்தாள். விக்காமுடனும் நிறைய நடனங்கள் ஆடலாம் என்று சந்தோஷமாக நினைத்த எலிசபெத் டார்சியின் தோற்றம் மற்றும் அவனது நடத்தை விக்காம் கூறியனவை எல்லாம் உண்மையென உறுதிப்படுத்தும் என எதிர்பார்த்தாள். காதரின், லிடியா இருவரது சந்தோஷமும் ஏதாவது ஒரு விஷயத்தையோ இல்ல ஒரு நபரையோ சார்ந்து இருக்கவில்லை. மாறாக மாலை நேரம் பெரும்பாலும் விக்காமுடனும் நடனமாட வேண்டும் என்று தீர்மானித்திருந்தனர். இருந்தாலும் ஒருவருடன் மட்டும் நடனமாடுவது அவர்களை திருப்திப்படுத்தாது. மேரியும் நடனத்திற்கு வர சம்மதம் தெரிவித்தார். காலை நேரம் மாத்திரம் எனக்கு போதும், அவ்வப்பொழுது மாலை நேர விருந்துகளில் கலந்து கொள்வது பெரிய இழப்பு ஆகாது என நினைக்கிறேன். சமூகத்தோடு ஒன்றி நாம் வாழ வேண்டும். நடுநடுவே எல்லோரும் பொழுதுபோக்கும் கொண்டாட்டங்களுக்கும் வேண்டும் என நினைப்பவர்களில் நானும் ஒருத்தியாவேன் என்றாள் மேரி.
எலிசபெத் மிகவும் உற்சாகமாக இருந்தாள். காலின்ஸிடம் அதிகம் பேசாவிட்டாலும் மிஸ்டர் பிங்க்லியின் அழைப்பினை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி ஏற்றுக்கொண்டால் மாலையில் நடக்கப் போகும் நடனத்தில் வந்து கலந்து கொள்வது சரியாகுமா என அவனை கேட்காமல் இருக்க முடியவில்லை. அப்படி கலந்து கொண்டால் ஆர்ச்சி பிஷப் மற்றும் லேடி காதரினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடுமே என்ற சிந்தனையும் அவனிடத்தில் இல்லாதது கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டாள் எலிசபெத். ஒரு நல்ல மனிதனால் கௌரவமான மனிதர்களுக்கு ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த நடனத்தில் எந்த கெடுதலும் இல்லை என உறுதியாக நம்புகிறேன். நடனம் ஆடுவதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. இன்று சகோதரியாகிய உங்களுடன் தான் நடனம் ஆடப் போறேன். முதல் இரண்டு நடனம் ஜேனுடனும் அடுத்த இரண்டு நடனம் உன்னுடனும் ஆடப்போறேன் என்று காலின்ஸ் கூறினான். இதை கேட்டு எலிசபெத்திற்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. அந்த முதல் இரண்டு நடனங்களும் விக்காமுடனும் ஆட தீர்மானித்திருந்தாள். அதற்கு பதில் காலின்ஸ் என்றால் நேரம் காலம் தெரியாம இந்த மாதிரி அவள் நடந்து கொண்டதே இல்லை. ஆனாலும் அவளால் இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை. விக்காமுடைய சந்தோஷம், தன்னுடைய சந்தோஷம் இரண்டையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு காலின்ஸினுடைய வேண்டுகோளை பணிவாக ஏற்றுக்கொண்டாள். அவனுடைய இந்த செய்கை அவளுக்கு மகிழ்ச்சியை தரவில்லைதான், மாறாக இதற்கு மேலேயும் ஏதோ விஷயம் இருக்கிறது என புரிந்து கொண்டாள். தனது சகோதரிகளில் தன்னை அவனது ஹான்ஸ்போர்ட் இல்லத்திற்கு எஜமானியாகவும் விருந்தினர் இல்லாத சமயங்களில் நான்கு பேர்களுடன் கூடியாடும் நடனத்திற்கு கை கொடுக்கவும் அவன் தேர்வு செய்திருக்கிறான் என்று அவளுக்கு அப்பொழுது புரிந்திருந்தது. அவன் தன்னிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டதும் தன்னுடைய கலகலப்பான சுபாவத்திற்கும் நகைச்சுவை உணர்ச்சிக்கும் அவன் அடிக்கடி கொடுத்த பாராட்டும் தன் எண்ணத்தை உறுதிப்படுத்துவதாக இருந்ததை கண்டாள். தன்னுடைய சுபாவம் அவனை கவர்ந்ததைக் கண்டு சந்தோஷப்படுவதை விட அதிக ஆச்சரியம் அடைந்தாள். அவளது திருமணம் நடக்கும் பட்சத்தில் அதில் தனக்கு பூரண திருப்தி என அவளது தாயாரும் கூறினாள். தாயார் கூறியதை கேட்டுக்கொள்ளாத எலிசபெத் எந்த ஒரு பதிலும் பெரிய வாக்குவாதத்தில் தான் போய் முடியும் என தெரிந்ததால் மௌனமாக இருந்தாள். காலின்ஸ் ஒருவேளை எதுவும் கேட்காமலேயே கூட இருக்கலாம். அதனால் அதுவரை அவனை பற்றி சண்டை போடுவது அனாவசியம் என்று நினைத்தாள். நெதர்ஃபீல்டு நடனத்திற்கு ஏற்பாடு செய்வதும் அதனை பற்றி பேசுவது மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கடைசி இரண்டு பெண்களின் நிலைமை பரிதாபத்துக்குரியதாக இருந்திருக்கும்.
ஏனெனில் அழைப்பு வந்ததிலிருந்து தொடர்ந்து ஒரு தடவை கூட மேரிடனுக்கு போக முடியவில்லை. சித்தியையும் பார்க்க முடியவில்லை. எந்த அதிகாரியையும் சந்திக்க முடியவில்லை. ஒரு செய்தியும் கிடைக்கவில்லை. நெதர்ஃபீல்டிற்கு தேவையான பூக்களுமே வேறு ஒருவர் மூலம் வந்து கொண்டிருந்தது. விக்காமுடன் மேலும் பழகுவதற்கு தடையாக இருந்த மழை எலிசபெத்தின் பொறுமையையும் சோதித்தது. செவ்வாயன்று நடனம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த நான்கு நாட்களையும் கிட்டி லிடியாவிற்கு சகித்து கொண்டிருக்க முடியாத அளவுக்கு இருந்தது. அத்தியாயம் பதினேழு முடிந்தது.